Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, எனக்கு 9th month எண்டில் எடுக்கப்பட்ட க்ரோத் ஸ்கேனை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு எமர்ஜென்சிக்காக தான் எனக்கு வந்து எடுத்தாங்க இந்த ஸ்கேன் வந்து க்ரோத் ஸ்கேனு. எனக்கு 31 வாரத்துலேருந்தே பார்த்திங்கன்னா வந்து வயிறு வந்து இறுக்கி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் லூஸ் ஆகிறது, டைட் ஆகிறது, லூஸ் ஆகிறது, இந்த மாதிரி கான்ட்ராக்ஷன் பிரசவ வலி வரும்போது தான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால் நான் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டே இருப்பேன். 31 வாரத்துலேருந்தே செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நார்மல்னு சொல்லுவாங்க. அப்புறம் கடைசியாக ஆக ஆக எனக்கு ரொம்ப அதே மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. 27/5/2023 தான் இந்த ஸ்கேன் வந்து எடுத்தாங்க. அந்த அன்னைக்கு எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறனால குழந்தைக்கு போகிற மூளையில் இது ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்குமோ அப்படின்னு ஒரு பயப்படுத்துனாங்க அந்த டைமு. அதனால் ஒரு க்ரோத் ஸ்கேன் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கப்பட்டது அந்த ஸ்கேன். எனக்கு இது என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் குழந்தை வந்து ப்ரெசன்டேஷன் எந்த மாதிரி இருக்குன்னா செபாலிக் பொசிஷனில் இருக்குது. ப்ளசண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆன்டீரியர், ஃபஸ்ட்லேருந்தே டேட்டிங் ஸ்கேன் வந்து ஆன்டீரியர் தான். அந்த லைக்கர் வந்து நார்மலாக இருக்குது. அனிமேட்டிக் ஃப்ளூயிடு பனிக்குட நீர் பார்த்தீங்கன்னா 14 வந்துருச்சு. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது, அதாவது அனாமலி ஸ்கேன்லேருந்து. அதனால் எனக்கு பார்த்திங்கன்னா வந்து அந்த அர்கிப்ரைம் பவுட்ரு வந்து நான் குடிச்சிட்டு இருந்தேன். கடைசியாக எனக்கு 14 இருந்தது. இது எடுத்து எனக்கு ஒரு 5 நாளே பனிக்குடம் உடஞ்சி தான் வந்து பேபி வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. இதய துடிப்பு பார்த்திங்கன்னா 130 இருக்குது. பேபியோட மூமெண்ட்டும் நல்லா இருக்குன்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே இந்த கை கால் நீளம், தொட நீளம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அனாமலி ஸ்கேன்லேருந்தே அந்த இதெல்லாம் இருக்கும் டீட்டெயில்ஸு. பேபியோட வெயிட் வந்து 300 அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தொப்புள் கொடி வந்து எதுவும் சுத்தலின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு தொப்புள் கொடி சுற்றி தான் இருந்தது. குழந்தை பிறக்கும்போது நெத்தியில் கரெக்டாக ஒரு ரவுண்ட் வந்து மாதிரி சுற்றி இருந்தது தொப்புள் கொடி. ஆனால் பேபி வந்து நார்மலாக நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இம்ப்ரெஷன் பார்த்திங்கன்னா வந்து சிங்கிள் பேபி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எனக்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து 37 வாரம் எண்டில் வந்து எடுத்திருக்காங்க எனக்கு இந்த ஸ்கேனு. 37 வாரம் 3 நாள் அந்த மாதிரி எடுத்தாங்க. இது எடுத்து ஒரு 5 நாளுங்கும் போதே பேபி வந்து பிறந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கேன் 10/3 எடுத்திருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த க்ரோத் ஸ்கேனை தான் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேலே இருக்கிற அதே டீட்டெயில்ஸ் தான் கீழே இருக்குது. ப்ளசண்ட்டாக வந்து அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டிருக்காங்க. ப்ளசண்ட்டாக ஆன்டீரியரு, ப்ரெசன்டேஷன் செபாலிக் பொசிஷனில் இருக்குது. அது எல்லாமே இதுதான் இம்பார்ட்டன்ட். இதுக்காக தான் எனக்கு வந்து எடுத்தது அந்த டாப்லர் ரிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபெடலோடது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. எப்படி நார்மலாக தெரிஞ்சுக்கிறதுனா கீழே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து இம்ப்ரெஷனில் நார்மல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் ஃபுல்லாகவே நார்மலாக இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக பேபியோட அந்த ஃபோட்டோஸ். 9th month end ஆகிறதுனால ஃபுல்லாக பேபியில் இதில் நல்லா தெரியாது. ஃபுல்லாகவே பனிக்குட நீர் அந்த கருப்பு கருப்பாக அந்த தெரியிறது அந்த சைட்லாம் அந்த பனிக்குட நீர் தான் அந்த மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.